திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தானன தந்தன தத்த தத்தன தானன தந்தன தத்த தத்தன தானன தந்தன தத்த தத்தன தனதான. காரணி யுங்குழ லைக்கு வித்திடு கோகன கங்கொடு மெத்தெ னப்பிறர் காணவ ருந்தி முடித்திட கடுவிறகாலே. காதள வுங்கய லைப்பு ரட்டிம னாதிகள் வஞ்ச மிகுத்தி டப்படி காமுக ரன்புகு வித்த கைப்பொருள் உறவாகி. பூரண கும்பமெ னப்புடைத்தெழு சீதள குங்கும மொத்த சித்திர பூஷித கொங்கையில் உற்று முத்தணி பிறையான. போருவை ஒன்று நெகிழ்த்துருக்கிமை யாரையும் நெஞ்சை விலைப்படுத்திடு பூவையர் தங்கள் மயக்கை விட்டிட அருள்வாயே. வீரபு யங்கிரி யுக்ர விக்ரம பூதகணம் பல நிர்த்தமிட்டிட வேகமுடன் பறை கொட்டிடக் கழுகினமாட. வீசிய பம்பர மொப்பென களி வீச நடஞ்சை விடைத்தனித்து சர்வேத பரம்பரையுட்களித்திட வரும் வீரா. சீரணி உந்திரை தத்து முத்தெரி காவிரியின் கரை முத்து மெத்திய சீர்புனைகின்ற திருத்தவத்துறை வரும் வாழ்வே. சீரியதிர்ந்தவரக்கரை கெட மோதியடர்ந்தருள் பட்சமுற்றிய தேவர்கள் தஞ்சிறை வெட்டி விட்டருள் பெருமாளே.